Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏஆர்பி coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம், வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழு, ஸ்டார் ஹைதராபாத் மின்ட். ரெண்டு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஏழு நாணயம். அதன் முகப்பு மதிப்பு ரெண்டு ரூபாய் தான். இது இந்திய ரூபாய் ஐஎன்ஆர் நாணயத்தின் ஒரு அங்கமாகும். வழங்குபவர் இந்தியா. ஆளும் அதிகாரம் குடியரசு. வகை நிலையான சுழற்சி நாணயம். மதிப்பு இரண்டு ரூபாய். கலவை துருப்பிடிக்காத எஃகு. எடை அஞ்சு புள்ளி எட்டு கிராம். விட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். நட்சத்திர குறியீடுள்ள இந்த நாணயம் UNC கண்டிஷனாக இருந்தால் இருநூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் காயின் பஜார் டாட் காமில் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.